வணக்கம். எம்மை பார்க்க வந்ததற்கு
ஐயா, உங்களை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்களேன்.
எம்மை பார்க்க வந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா சென்னையிலிருந்து அடியன் வந்து சாப்பிடாமல் இருக்கிறன்ற நியூஸை கேட்டு வந்திருக்கீங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்திருக்கீங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷமும் மிக்க மகிழ்ச்சியும் இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்கேன். நீங்கள் என்ன விஷயம் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கீங்க?
ஐயா, நீங்கள் எவ்வளோ நாள் எப்படி சாப்பிடாம இருக்கீங்க? அந்த விரதத்தை எப் நீர் அந்த நீர் மருத்துவத்தை எப்படி உங்களை எல்லா வேலையும் நீங்கள் கண்டினியூஸாக செய்ய முடியுதான்னு தெரியணும்.
நீர் மருத்துவத்தில் எடுத்துக்கிட்டு எப்படி நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்க, செய்ய முடியுது அப்படின்னு கொஷின் கேட்குறீங்க. சரி, அருமையான கொஷின் நீங்கள் கேட்குறீங்க. இதை வந்து நான் வந்து என்னுடைய பெயர் இயற்பெயர் வந்து வி ஞானசேகரன். நான் வந்து ஒரு மன்சராபாத் கிராமத்தை சேர்ந்தவன். விவசாய வேலைகளை செய்து பழக்கம். விவசாயம் தான் என்னுடைய குடித்தொழில், குலத்தொழில். அந்த குலத்தொழிலை செய்து வருகின்ற இந்த காலங்களில் என்னுடைய வயசு வந்து நாற்பத்தாறு வயசு ஆகுது. இந்த நாற்பத்தாறு வயசில் இனிய இனியன் ஐயாவுடைய வீடியோ காட்சிகளை வாட்ஸ்அப்பில் பாப்பாவும் பார்த்தது உண்டு. பார்த்துட்டு ஐயாவை கான்டாக்ட் பண்ணேன். ஐயா, நானும் நீர் பயிற்சி எடுத்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன், உங்களை எப்போ ஐயா வரலாம், நேரில் வரலாமா அப்படின்னு கேட்கின்ற பொழுது, நீ நான் உங்களுக்கு டைமு காலங்கள் சொல்கிறேன், திருவண்ணாமலையில் ஒரு பயிற்சி முகாம் அமைக்க போகிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். சரிங்க ஐயா, அந்த நான் அந்த காலகட்டம் நான் காத்துட்ருக்கேன் ஐயா, உங்களுக்காக காத்திருக்கேன், நீங்கள் திருவண்ணாமலை வாங்க ஐயா அப்படின்னு சொன்ன பிறகு அவர் திருவண்ணாமலை அந்த காலகட்டத்தை நிர்ணயம் செய்துவிட்டு பதிவுகள் பண்ண மாணவர்களுக்கு கிளாஸ் எடுக்க திருவண்ணாமலை வரார். அப்படி வந்த பொழுது நான் அவரை பார்க்க திருவண்ணாமலையில் போய் சந்திக்கிறேன். நான் போகின்ற போது ஐயா பார்த்தா சாப்பிடாம இருக்காங்களே, நாம் சாப்பிட்டு போனால் என்ன ஆகுது அப்படின்னு சாப்பிடாமலே அவரை பார்க்க ம தண்ணீர் கூட ஒரு சொட்டு நீரை கூட அருந்தாமல் இங்கே ஏழே கால் பஸ்ஸை பிடிச்சி அங்கே போய் எட்டரை மணிக்கு இறங்கி அவரை ஃபோன் பண்ணி ஐயாவை நான் பார்க்குறேன். அப்படி பார்க்கின்ற பொழுது ஐயா அந்த இடத்துல திருவண்ணாமலை நான் பலான இடத்துல இருக்கேன், அங்கேருந்து வரத்துக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரமாக அது ஆகும், இல்லை நீ முடிஞ்சால் பஸ்ஸு பிடிச்சி வந்துடணும். ஐயா, என்னுடைய உடல் சோறு இருக்கிற நிலைக்கு நான் என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, நான் சாப்பிடாமல் அன்னாகாரம் இல்லாமல் வந்துட்டேன், நீங்கள் எப்படி ட்ரைனிங் கொடுக்கணும்னு தெரியாமலுக்காக நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த உணர்வுகளை புரிந்து நீ அங்கேயே இருங்க நான் வரேன்னு சொல்லிட்டு ரமண மகரிஷி ஆசிரமத்தில் என்ன அவரை இருக்க சொல்லிட்டாப்புல. அவருடைய வாயிலில் இவருக்காக நான் ஒரு அரை மணி நேரம் வெயிட்டிங்கில் இருந்தேன். வந்தாப்புல ரெண்டு பேரும் பேசணும். ஐயா எங்கே கிளாஸ் வைக்க போகிறீங்க, எங்கே நடத்த போகிறீங்க, எனக்கு டயர்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறதுக்கு நான் வந்துடுறேன் ஐயா அப்படின்னு. அவர் என்னானார், அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அன்றைக்கி நிலைமைக்கு ஏற்பட்ட சில சூழ்நிலையின் காரணமாக எந்த இடங்களும் அவருக்கு ரூம் கிடைக்காம காரணத்தினால உங்களுடைய வீடு எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, உங்கள் ஊர் எங்கே இருக்குது, நம்ம உங்களுடைய குடிலுக்கு போயிடலாமே என்று அவர் கேட்க, ஐயா நீங்கள் வரதுனால நான் ஆட்சேபணம் இல்லை, ஆனால் என்னுடைய கிலோமீட்டர் என்னுடைய வீடானது ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது, நான் ஒரு குக்கிராமம் மன்சராபாத்து அந்த இடத்துல இருக்கேன், இவ்வளோ லாங்கில் எப்படி ஆளுங்க வருவாங்கன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் நீ கவலைப்படாத, அமெரிக்காவில் இருந்து கூட நான் ஆளை வர வச்சுக்க என்னால் முடியும், எல்லோரும் நான் திசை திருப்பிடுறேன், வா போகலான்னு சொல்லிட்டு என்னை அவர் கூட்டுக்கினாப்புல. அவர் அவர் சாப்பிடாம இருந்தாலும் இருபத்தி மூன்று வருடங்கள் இருபத்தி நான்கு வருடங்கள் அவர் சாப்பிடாம இருந்தாலும் கூட அவர் ஐம்பது கிலோ வெயிட்டு தூக்கி நடக்க ஆரம்பிச்சாப்புல. இருந்தாலும் என்னுடைய உடல் சோர்வுக்காக இருந்தாலும் கூட ஐயா கிட்ட அந்த பேக்கை வாங்கி என்னால் அந்த பேக்கை தூக்க முடியல. அன்றைக்கி அன்றைய நிலைமைக்கு அந்த பேக்கை என்னால் தூக்க முடியல. ஐயா என்னால் பேக் எடுத்து நடக்க முடியல ஐயா, நம்ம ஆட்டோவில் போகலான்னு சொல்லிட்டு ஆட்டோவை பிடிச்சி அப்படியே பஸ் ஸ்டாண்டு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸை பிடிச்சி மன்சராபாத் வந்துட்டோம். இங்கே வந்து நாலு நாள் இருந்து வகுப்புகள் ஆரம்பித்து வந்த மாணவர்களுக்கு ஒரு பதினஞ்சு மாணவர்களுக்கு வகுப்பை நடத்தினார். எல்லாரும் சிறப்பாக போய் இன்றைக்கி எல்லா மாணவர்களும் நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆரோக்கியமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா.
சரிங்க. உங்களுக்கு வழக்கமாக இப்போது மோஷன் போகிறது இந்த பிரச்சனைலாம் எப்படியா?
ஐயா ஆரம்பத்தில் இந்த நீர் பயிற்சி ஐயா சொல்லிக் கொடுத்த பிறகு, அதாவது உணவு முறைகளோடு இயற்கை உணவு முறைகளோடு சொல்லிக் கொடுக்குறாப்புல. அப்போ இந்த எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் மனி மனிதன் வந்து எந்த ஒரு எல்லா ஒரு மனிதனும் மூணு வேளை உணவுகள் சாப்பிட்டு அவன் சந்தோஷமாக வாழறான்னு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் அது உண்மையான சந்தோஷம் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமை கடமைப்படுகிறேன். ஏன்னு கேட்டால், நானும் உங்களை போல தான் மூணு வேளை சாப்பாடுகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்த காலம் அது என்னுடைய கடந்த காலம். இப்போ உணவே இல்லாமல் சந்தோஷமாக ஹாப்பியாக எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக ஆட்டியாக இருப்பதற்கு காரணம் என்னுடைய குரு இனியன் ஐயா தான் முதல் காரணம். அப்படிப்பட்ட குருவுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்படுகிறேன். அவர் எனக்கு ட்ரைனிங்கை கொடுத்து, அதாவது வந்து ஒரு மனிதன் மூன்று வேளை உணவு உணக்கூடிய மனிதன் இதில் உள்ள வரணும்னா அவன் முதலுடைய நியமங்கள் கொஞ்சம் இருக்கும். அப்போ என்னன்னா, சைவம் அசைவம் என்ற இரு பாகுபாடு இருக்குது. அப்போது சைவத்தில் இருக்கிறவங்களாம் அசைவத்துக்கு அசைவ உணவு சாப்பிட்றவங்களாம், அதை மாமிசம் முட்டை மீன் மாதிரிலாம் சாப்பிட்றவங்களாம் என்ன பண்ணணும், சைவத்துக்கு வரணும். அதெல்லாம் நிறுத்திடணும். அப்போ ம ம மாமிசமெல்லாம் இருக்கக்கூடாது, புலால் சாப்பிடக்கூடாது. அதுவும் இல்லாமல் பார்க்க போனீங்கன்னா ட்ரிங்க்ஸ் ஹாட் ட்ரிங்க்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அதையெல்லாம் சாப்பிடாம நிறுத்தினாதான் இதுக்குள்ளே வந்து நீங்கள் முழுமை பெற முடியும். இந்த நியமங்கள்லாம் நீங்கள் குறைச்சிக்கின்னு மூணு வேளை சாப்பாடு சாப்பிடாம இருக்குதான விஷயங்களை தெரிஞ்சுக்கின்னு அப்புறமா தான் அந்த நீர் பயிற்சிக்கு வரணும். நீர் பயிற்சிக்கு வருகின்ற போது நீங்கள் காலையில் எல்லா ஒரு மனுஷனும் எழுந்து என்ன பண்ணுவீங்கன்னா பெட் காப்பி கண்டிப்பாக குடிப்பீங்க. அந்த பெட் காப்பியே நிறுத்தணும் அப்படின்னா பார்த்துங்களேன். அதுக்கு பதிலாக காலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரையிலும் உங்களுக்கு என்ன கொடுப்போம், இந்த நீர் பயிற்சிக்கு வந்துட்டிங்கன்னா தண்ணீர் மட்டுமே, வெறும் பச்சை தண்ணீர் மட்டுமே நாங்கள் கொடுக்க ஆரம்பிப்போம். அதை எப்படி குடிக்கணும்னா, எடுத்த உடனே மொடா தண்ணி மாதிரி ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ அறிந்திடக்கூடாது. மருந்து போல் ஐம்பது மில்லி அளவு தண்ணியை நாம் வாய் வழியாக அருந்தணும். அப்படி அருந்துகின்ற தண்ணியானது வயிற்றுல போய் நிற்கும். அப்படி நின்ன உடனே அந்த தண்ணி மறுபடியும் கேட்கக்கூடிய ஒரு காலை காலாக எடுத்துக்கணும், உடலுக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வயிற்றில் வந்து நீ தண்ணீர் இல்லை என்பதை உனக்கு உணவுபூர்வமாக உன் மைண்டுக்கு அது பாய்ச்சும், அல்லது தொண்டை வறட்சிகள் ஏற்படும். தண்ணி கொஞ்சம் கொண்டு வாமா. தொண்டை வறட்சிகள் ஏற்படும்.
அப்போது நீங்கள் மறுபடியும் அந்த நீரை மருந்தாக அருந்த வேண்டியது தான். அப்போது காலையிலிருந்து குறைஞ்சபட்சம் பத்து மணி வரையும் நீரை மருந்தாக அருந்த வேண்டும். பத்து மணிக்கு மேலே என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டால், நாங்கள் சொன்ன அந்த பொரிக்கடலை, அவல், மிச்சர், காராஸ் மற்றும் உலர் திராட்சை, பேரிச்சம்பழம், முந்திரி, பாதாம் இந்த ப கலந்த கலவை ஒரு நூறு கிராமாக பத்து மணிக்கு உணவாக எடுத்துக்கணும். அதையும் சாப்பிட்டு மறுபடியும் பத்து மணிலிருந்து மணி ஒரு மணி வரையும் நீரை மட்டுமே மருந்தாக அருந்தணும்.
இப்போ நீங்கள் எத்தனை வேளையா சாப்பிட்றீங்க?
இப்போ நான் எந்த வேலையும் கிடையாது, என்னுடைய ஜீரோ வேலையாகி போச்சு. எனக்கு வந்து பசி என்பதே கிடையாது. நான் ஏன் சாப்பிட்ணும்? பசித்து சாப்பிட்ட காலங்களெல்லாம் போயிடுச்சு.
ஐயா எனக்கு ஐயா எனக்கு ஒரு கேள்வி.
இப்போ
கேளுங்க.
நீர் ஆகாரம் மட்டும்தான் இப்போது வேறு.
ஆமாம், இப்போ நீர் மட்டுமே ஆகாரமாக போயிட்டுருக்கு. அடுத்தது நீரையும் இப்போ சாப்பாடு வசியம் பண்ணிட்டேன், அடுத்தது நீரை வசியம் பண்ணிடுவேன். நீரை வசியம் பண்ணிவிட்டு இன்னும் முப்பது நாளுக்கு பிறகு காற்றையும் வசியம் செய்வேன். காற்றேறினாக மாறப்போகிற உன்னத பதிவும் இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணுறேன்.